அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான பரபரப்பான தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிராந்தியத்தில் சீனாவின் செல்வாக்கை முறியடிக்கக்கூடிய இந்தியாவின் ராஜதந்திர முயற்சிகளின் விளைவாக 28 தீவுகளின் கட்டுப்பாட்டை மாலத்தீவு இந்தியாவிடம் ஒப்படைத்திருக்காங்க. இந்த விஷயம் சீனாவுக்கு எதிரான சரியான பதிலடியாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இது குறித்த பல்வேறு முக்கிய தகவல்கள் தற்போது வெளியாகியிருக்கு. அது குறித்து தான் இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பிராந்தியத்தில் சீனாவின் செல்வாக்கை முறியடிக்கக்கூடிய இந்தியாவின் ராஜதந்திர முயற்சிகளின் விளைவாக 28 தீவுகளின் கட்டுப்பாட்டை மாலத்தீவு இந்தியாவிடம் ஒப்படைச்சிருக்காங்க. மாலத்தீவு அதிபர் முகமது முய்சு இந்தியாவுக்கு எதிரான நிலைப்பாட்டை கொண்டவராக கருதப்பட்டார். ஆனால் இப்போது இந்தியாவை மதிப்புமிக்க நாடாக கருதுகிறார். அதாவது வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் கடந்த 2 நாட்களுக்கு முன்பு மாலத்தீவுக்கு விஜயம் செய்தார். இதையடுத்து இரு நாடுகளுக்கும் இடையிலான வலுவான உறவுகளில் வளர்ச்சி ஏற்பட்டிருக்கு. அந்த வகையில் பிராந்தியத்தில் சீனாவின் செல்வாக்கை முறியடிக்கக்கூடிய இந்தியாவின் ராஜதந்திர முயற்சிகளின் விளைவாக 28 தீவுகளின் கட்டுப்பாட்டை மாலத்தீவு இந்தியாவிடம் ஒப்படைச்சிருக்காங்க. இது தொடர்பான ஒப்பந்தத்தில் மாலத்தீவு அதிபர் முகமது மொய்சு கையெழுத்திட்டிருக்காரு. இந்த ஒப்படைப்பில் தீவுகளில் நீர் மற்றும் கழிவுநீர் திட்டங்களும் அடங்கும். இது பிராந்திய கட்டுப்பாட்டிற்கு அப்பாற்பட்ட ஒரு விரிவான கூட்டாண்மையை குறிக்கிறது. முன்னதாக சனிக்கிழமை அன்று மாலத்தீவு அதிபர் அலுவலகத்தில் ஜெய்சங்கர் மற்றும் வெளியுறவு அமைச்சர் ஜமீர் கூட்டாக அதிபர் முய்சு முன்னிலையில் மாலத்தீவின் 28 தீவுகளில் நீர் மற்றும் கழிவு நீர் வலையமைப்புக்கான இந்தியாவின் கடன் கோடு உதவி திட்டமோ ஒப்பந்தமோ கையெழுத்தாகியிருக்கு அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்க ஒரு விஷயங்க. அது மட்டும் இல்லாமல் இந்தியாவை கடுமையாக எதிர்த்து வரக்கூடிய மாலத்தீவு பிரதமர் நரேந்திர மோடி தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி அரசின் வியூகத்தால் 28 தீவுகளை இந்தியாவிடம் ஒப்படைத்திருக்கிறது என சமூக வலைதளங்களில் பரப்பிவிடப்படும் தகவல்கள் பொய்யானவை அப்படின்னும் தற்போது ஒரு செய்தி வெளியாகியிருக்கு.
அதாவது மாலத்தீவு அதிபராக முய்சு பதவியேற்ற உடனேயே இந்திய இராணுவத்தினரை அங்கிருந்து வெளியேற்றும் நடவடிக்கைகளை மேற்கொண்டிருக்காங்க. இந்தியாவே வெளியேறு முழக்கத்தின் மூலமா அதிபரான சீன சார்பு நிலைப்பாடு கொண்டவர் முய்சு. பிரதமர் மோடியின் லட்சத்தீவு பயணம் குறித்து மாலத்தீவு அமைச்சர்கள் பகிரங்கமாக விமர்சனம் செய்ததால் இரு நாடுகளுக்கு இடையிலான நல்லுறவுல மேலும் விரிசல் ஏற்பட்டிருக்கு. ஆனால் மாலத்தீவின் தற்போதைய நடவடிக்கைகளில் மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு. இதனை அடுத்து மாலத்தீவின் மலேயில் ஆகஸ்ட் 9ஆம் தேதி இரு நாடுகளுக்கும் இடையிலான மேம்பாட்டு கூட்டாண்மை விவாதங்களில் ஒரு பகுதியாக 2024 முதல் 2029 காலகட்டத்தில் 1000 மாலத்தீவு குடிப்பணி அதிகாரிகளின் திறனை வளர்ப்பதற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தத்தை மத்திய வெளியுறவு அமைச்சர் டாக்டர் எஸ் ஜெய்சங்கர் மற்றும் மாலத்தீவின் வெளியுறவு அமைச்சர் மூசா ஜாமீரும் புதுப்பித்திருக்காங்க. இந்த நிலையில மாலத்தீவு தமக்கு சொந்தமான 28 தீவுகளை இந்தியாவிடம் ஒப்படைத்து விட்டதாகவும் இந்த தீவுகளில் குடிநீர் மற்றும் சுகாதார மேம்பாடு பணிகளை இந்தியா மேற்கொள்ள இருக்காங்க அப்படின்னும் பிரதமர் மோடி தலைமையிலான பாஜக கூட்டணி அரசின் வியூகத்தால மாலத்தீவு இந்தியா பக்கம் திரும்பிவிட்டது அப்படின்னும் சமூக வலைதளங்கள்ல பரப்பிவிடப்பட்டு வந்துட்டுருக்கு. திட்டவட்டமாக இதை மறுப்பும் தெரிவித்திருக்காங்க. ஆனால் இதனை மத்திய அரசின் பத்திரிகை தகவல் அலுவலகம் திட்டவட்டமாக மறுத்தும் இருக்கு. மாலத்தீவின் 28 தீவுகளை இந்தியாவிடம் கொடுத்துள்ளதாக சமூக வலைதளங்களில் பகிரப்படக்கூடிய செய்தியில எந்த ஒரு உண்மையும் இல்லை அப்படின்னு தெரிவிக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி மத்திய அமைச்சர் ஜெய்சங்கரின் மாலத்தீவு பயணம் தொடர்பான அரசின் செய்திக்குறிப்பில் மாலத்தீவின் மலேயில் ஆகஸ்ட் 9 இரு நாடுகளுக்கும் இடையிலான மேம்பாட்டு கூட்டாண்மை விவாதங்களின் ஒரு பகுதியாக 2024 2029 காலகட்டத்தில் 1000 மாலத்தீவு குடிமை பணி அதிகாரிகளின் திறனை வளர்ப்பதற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தத்தை இந்தியாவின் வெளியுறவு அமைச்சர் டாக்டர் எஸ் ஜெய்சங்கர் மற்றும் மாலத்தீவின் வெளியுறவு அமைச்சர் மூசா ஜமீரும் புதுப்பித்திருக்காங்க. பங்களாதேஷ், தான்சானியா, காம்பியா, மாலத்தீவுகள், இலங்கை மற்றும் கம்போடியா ஆகிய நாடுகளைச் சேர்ந்த அரசு ஊழியர்களுக்கான திறன் மேம்பாட்டு திட்டங்களை வெளியுறவு அமைச்சகத்தின் வழிகாட்டுதலின் கீழே நல்லாட்சிக்கான தேசிய மையம் வெற்றிகரமாக நடத்தியிருக்கு. திறன் மேம்பாட்டு முயற்சிகளின் ஒரு பகுதியாக இந்திய அரசின் நல்லாட்சிக்கான தேசிய மைய மாலத்தீவு குடியரசின் மாலத்தீவு குடிமை பணிகள் ஆணையம் இடையே 1000 மாலத்தீவு அரசு ஊழியர்களுக்கு திறன் மேம்பாட்டு திட்டங்களுக்கான புரிந்துணர்வு ஒப்பந்தம் 2019 ஜூன் 8 அன்று கையெழுத்தாகியிருக்கு.
2024வது ஆண்டில் மாலத்தீவின் நிரந்தர செயலாளர்கள், தலைமை செயலாளர்கள், உயர்நிலை பிரதிநிதிகள் உள்பட மொத்தம் 1000 அரசு ஊழியர்களுக்கு கள நிர்வாகத்தில் மொத்தம் 32 திறன் மேம்பாட்டு திட்டங்களில் பயிற்சி அளித்ததன் மூலமாக நல்லாட்சிக்கான தேசிய மையம் குறிப்பிடத்தக்க மைல்கல்லை எட்டியிருக்காங்க. இந்த ஒத்துழைப்பின் வெற்றியை அங்கீகரித்த மாலத்தீவு வெளியுறவு அமைச்சகம் புரிந்துணர்வு ஒப்பந்தத்தை மேலும் 5 ஆண்டுகளுக்கு புதுப்பிக்குமாறு கேட்டுக்கொண்டாங்க. 2024 ஆகஸ்ட் 9 அன்று புரிந்துணர்வு ஒப்பந்தம் அதிகாரப்பூர்வமாக புதுப்பிக்கப்பட்டிருக்கு. இதன் மூலமாக 2029க்குள்ள மேலும் 1000 மாலத்தீவு அரசு ஊழியர்களுக்கு பயிற்சி அளிக்க உறுதியளிக்கப்பட்டிருக்காம். இது மாலத்தீவு குடிமை பணியாளர்களின் திறன்களை மேம்படுத்துவதுடன் இந்தியா மற்றும் மாலத்தீவு இடையேயான உறவுகளை மேலும் வலுப்படுத்தும் அப்படின்னும் தெரிவிக்கப்பட்டிருக்கு அப்படின்னும் சொல்லியிருக்காங்க. இந்த நிலையில் பார்த்தீங்க அப்படின்னா சுமார் 10 ஆண்டுகளுக்கு முன்பு நரேந்திர மோடி முதல் முறையாக இந்திய பிரதமராக பதவியேற்ற போது அவர் பல அண்டை நாடுகளின் அரசு அல்லது நாட்டின் தலைவர்களை பதவியேற்பு விழாவிற்கு வருமாறு அழைப்பு விடுத்து அனைவரையும் ஆச்சரியப்படுத்தினார். இந்த விழாவில் பங்கேற்க பாகிஸ்தான் பிரதமர் நவாஸ் ஷெரீப்புக்கும் அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. இந்தியாவின் வெளியுறவு கொள்கையில் அண்டை நாடுகளுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கப்படும் அப்படின்னு பதவியேற்ற முதல் நாளில் இருந்தே மோடி அரசு சொல்லி வந்துட்டு இருந்தாங்க. இந்த கொள்கையானது அதிகாரப்பூர்வமாக அண்டை நாடுகளுக்கு முன்னுரிமை என்ற பெயரில் அறியப்படுது. நரேந்திர மோடி அரசின் வெளியுறவு கொள்கையின் அடிப்படை இதுதான் அப்படின்னும் மத்திய அமைச்சர்கள் மற்றும் கொள்கை வகுப்பாளர்கள் கடந்த 10 ஆண்டுகளாக திரும்ப திரும்ப சொல்லி வந்துட்டுருக்காங்க. வேறு வார்த்தைகள் கூறுவது அப்படின்னா புவியியல் ரீதியாக தொலை தூரத்தில் இருக்கக்கூடிய அமெரிக்கா அப்படி இல்லைன்னா நைஜீரியா நாடுகளை காட்டிலும் தெற்காசியாவில் இருக்கக்கூடிய அண்டை நாடுகளான இலங்கை, வங்கதேசம், மியான்மர் மற்றும் நேபாளம் முதலியன உறவுகளுக்கு இந்தியா முக்கியத்துவம் அளிக்கும் அப்படின்னும் அவற்றின் நலன்களுக்கு முன்னுரிமை அளிக்கும் அப்படிங்கிறதே அண்டை நாடுகளுக்கு முன்னுரிமை என்பதன் அடிப்படை சாராம்சம் அப்படின்னு சொல்கிறாங்க. வாய் வார்த்தையில் இதை சொல்வது வேறு விஷயம். ஆனால் நரேந்திர மோடி அரசின் செயல்பாட்டில் இதை உண்மையிலேயே பிரதிபலிக்கிறதா அப்படிங்கிறது ஒரு புறம். டெல்லி பெரும்பாலும் மேற்கத்திய நாடுகளுக்கு அதிக முக்கியத்துவம் அளித்து வந்துட்டுருக்காங்க. மறுபுறம் சீனாவை பற்றியும் அதிகம் சிந்தித்தும் வந்துட்டுருக்கு. விலகி செல்லும் அண்டை நாடுகள் பிரதமர் நரேந்திர மோடி நேபாளம், இலங்கை மற்றும் வங்கதேசம் ஆகிய நாடுகளுக்கு மேற்கொண்ட முதல் பயணத்தின் போது அவருக்கு மாபெரும் வரவேற்பும் அளிக்கப்பட்டிருந்தது. மக்கள் பெருமளவு ஆர்வத்துடன் அதில் கலந்து கொண்டாங்க. ஆனால் அந்த நிலை தற்போது நீடிப்பது போல காணப்படலை. பாகிஸ்தானுடனான உறவுலையும் முன்னேற்றம் ஏற்பட்டதற்கான அறிகுறிகளும் தென்படலை.
பெரும் பொருளாதார நெருக்கடியில் இலங்கை சிக்கி தவித்த போதும் இந்தியா அந்த நாட்டிற்கு பெருமளவு உதவிகளை அளித்தாங்க. இருப்பினும் அது இந்தியாவின் சந்தேக பார்வையை புறக்கணித்து தன் துறைமுகத்தில் சீன கப்பலை நங்கூரமிட அனுமதித்திருக்கு. அண்டை நாடுகளுக்கு முன்னுரிமை என்ற கொள்கையின் 10 ஆண்டுகளுக்கு பிறகு இந்த சூழல் காண கிடைக்கிறது. நேபாளத்தில் புதிய அரசியலமைப்பு சட்டம் அமலாக்கத்தின் போது இந்தியாவின் மறைமுக ஆதரவுடன் நடத்தப்பட்ட பொருளாதார முடக்கத்திற்கு எதிராக நேபாள மக்கள் இந்திய எதிர்ப்பு போராட்டங்களில் இணைந்தாங்க. தற்போது நேபாளத்தில் ஆட்சியில் இருக்கும் KP Sharma ஒலி ஒரு தீவிர இந்திய எதிர்ப்பாளர் என்று கருதப்படுகிறது.